எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற project Safari Farms Spirit of Africa. இந்த ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ஏக்கர்ல ஒரு ஆப்பிரிக்கன் தீம்ல சூப்பரா வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சஃபாரி ஃபார்ம்ஸ் ப்ராஜெக்ட் coimbatore காரமடையிலிருந்து கேரளா மன்னார்காடு போற ஸ்டேட் ஹைவேஸ் மேலே எக்ஸாக்டா லொக்கேட் ஆயிருக்கு. காரமடையிலிருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிராவல் டைம்ல இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நீங்க ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். காரமடையிலேருந்து வரும்போது வெள்ளியங்காடு அப்படிங்கிற ஒரு ஏரியா வரும். வெள்ளியங்காடுலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஆதி மாதையனூர்னு ஒரு கிராமம் வரும். அந்த கிராமத்துலேருந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து கேரளா பாலக்காடு, மன்னார்காடு, ஊட்டி, கோத்தகிரி, குன்னூர், மஞ்சூர் எல்லாமே வந்து நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ஏக்கரில் ஒரு ஆப்பிரிக்கன் தீமில் சூப்பராக வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஏரியாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு complete car parking, paver block flooring, security, entrance gate எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே என்ன அம்யூனிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எந்த மாதிரி வந்து farmhouse வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, லேண்டெல்லாம் வந்து எந்த மாதிரி டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க நம்ம ஃபார்முக்குள்ளே போய் எல்லாம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ட்ராவல் பண்ணி வந்த வழியே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கம்ப்ளீட் ஹில் வியூ, வர்ற வழி எல்லாமே அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துக்கு வந்து நம்ம ஒரு தோட்டம் பண்ணால் ஒரு farmhouse கட்டினா எப்படி இருக்குங்கிற ஃபீலிங் வர்றபோதே வந்துருச்சு. இங்கேயே ஏதோ ஒரு இடத்த வாங்கி கட்டிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது வந்த வழியே. சரி, ட்ராவல் பண்ணி ப்ராஜெக்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனேயுமே இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் வந்து ஆப்பிரிக்கன் தீமில் பண்ணியிருக்கு. இந்த காம்பவுண்ட் வால் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கருங்கல் வச்சு நேச்சுரல் ஸ்டோன் வர்ற மாதிரி வந்து காம்பவுண்ட் வால் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப ஒரு அழகான ஒரு எலிகென்ட்டான கேட் வந்து கொடுத்துட்றாங்க. வித் கிரில்லோட, அந்த லேசர் கட்டிங் கிரில்லோட வந்து கேட் கொடுத்துட்றாங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு complete toughen glass use பண்ணி கீழே எல்லாமே நேச்சுரல் ஸ்டோன் யூஸ் பண்ணி மேலெல்லாம் அழகான பார்டர்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள் வந்து யூஸ் பண்ண அந்த திங்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வந்து அந்த ஆப்பிரிக்கன் தீம் அப்படியே வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வர்ற மாதிரி அந்த வைப் அப்படியே இந்த இடத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ரெஸ்டாரண்ட் ஃப்ரண்ட்லேயே ரொம்ப அழகாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஓப்பன் கேஃப்டேரியா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. அது ஆப்பிரிக்கன் தீம்லேயே வந்து பண்ணியிருக்கு. அதோட டாப்போட பார்டர்ஸு, அந்த எம்எஸ் கிரில்லு, அந்த நேச்சுரல் ஸ்டோனு, இது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு வைப்பு வந்து என்ட்ரன்ஸ்லேயே கொடுக்குது. கீழே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவர் பிளாக் ஃப்ளோரிங் கொடுத்து சூப்பராக இருக்குது. ஸோ உள்ள welcome பண்ணுற இடமே ஒரு farmhouse தீம் வந்து உள்ள வந்து நம்மளுக்குள்ள வர்ற மாதிரி நீட்டாக பண்ணியிருக்காங்க. இன்னும் உள்ளே போய் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். என்னை ஃபாலோ பண்ணுங்க.
நம்ம சஃபாரி ஃபார்மில் ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியோட இங்கேயே வந்து ரெஸ்டாரண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெஸ்டாரண்ட் ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியோட உட்காந்து நீங்கள் டைனிங் பண்ணுற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க உங்களுக்கு காட்டுறேன். ரெஸ்டாரண்ட்ஸோட என்ட்ரன்ஸ் ஸ்டெப்பே வந்து நேச்சுரல் ஸ்டோன் வச்சு ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப் வழியாக உள்ளே போகிறேன் நான். இப்போ ஸ்லைடிங் டோர் கொடுத்துட்றாங்க. நீங்கள் தனியாக உங்கள் ஃபேமிலியோட ப்ரைவசி இங்கே உட்காந்து நீங்கள் டைனிங் பண்ணிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எல்லாமே நீங்கள் இங்கே எடுத்துக்கலாம். இந்த இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்டு ஆப்போசிட்ல கம்ப்ளீட் ஹில் இருக்கு. நீங்கள் ஹில் வியூவே பார்த்துட்டு நீங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணி நீங்கள் வந்து இங்கே வந்து உங்களுடைய டைனிங் எல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கன் தீம்ல வந்து ஸ்டாட்டு எல்லாமே வந்து வந்து வச்சிருக்காங்க. இது எம்எஸ்ல வந்து உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் போட்டு ஷீட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் எல்லாமே ஸ்க்ரீன் போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஒரு ஆஷ் கலர் பெயிண்டிங் உள்ள யூஸ் பண்ணி அதுக்கு கான்ட்ராஸ்ட் ஒயிட் வால் கொடுத்து அழகா பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாமே வந்து உட்டன் உட்டன் மெட்டீரியலாக போட்டு இந்த ரெஸ்டாரண்ட் பார்க்கறக்கே ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஃப்ரண்ட் கிளாஸ் வந்து உங்களுக்கு ஹில் வியூ பார்த்துட்டே சாப்பிட்ற மாதிரி நீட்டாக கொடுத்துருக்காங்க. இங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ரெஸ்டாரண்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. இதுல டிஃப்ரெண்ட் தீம் யூஸ் பண்ணி ஃபர்னிச்சர்ஸ் யூஸ் பண்ணி மூ த்ரீ டைப் ஆஃப் ரெஸ்டாரண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி அதில் வந்து நீங்கள் உங்களுடைய டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே பண்ணிக்கலாம். நம்ம சஃபாரி ஃபார்ம்ஸோட கேப்டேரியா ஏரியாவில் இருக்கோம். ஓப்பன் கேப்டேரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த ஃப்ரண்ட் கேப்டேரியாவோட என்ட்ரன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்பே ஓவல் டைப்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. டோட்டல் ஓப்பனபிள் ஏரியா நல்லா வென்டிலேஷன் வர மாதிரி அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஓவல் டைப்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. எம்எஸ் கிரில் எல்லாம் கொடுத்து மேலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் போட்டு வெயில் மழையெல்லாம் உள்ள படாத மாதிரி கம்ப்ளீட்டாக ஓப்பனாக இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற வால் எல்லாமே வந்து நேச்சுரல் ஸ்டோன்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ள போட்டிருக்கக்கூடிய இந்த டேபிள் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து டீ குட்ல ஒரு டிசைனாக போட்டிருக்காங்க. ஒரு அட்வென்ச்சர் ஃபீல் வர்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஈவினிங் டைம்ல நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, உங்க கப்புள்ஸ் கூட உட்காந்து உங்களுடைய மெமரிஸ் எல்லாம் உட்காந்து இங்க அப்படியே ஷேர் பண்ணிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஹில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ற மாதிரி இது அழகா இருக்கு பார்க்கறக்கே ரொம்ப. ஸோ இந்த கேஃப்டேரியால வந்து நம்மளுடைய மெமரிஸ் அத்தனையுமே நம்ம வந்து ஓப்பனபிளா ஷேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிற மாதிரி இதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம அடுத்தடுத்து உள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. கேப்டேரியாக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டான மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி உங்களுக்கு கம்ப்ளீட் வைல்ட் லைஃப் இருக்கக்கூடிய அனிமல் எல்லாமே வந்து ஒரு ஸ்டீல்ல வந்து ஸ்டாட்டுவாக வச்சிருக்காங்க. சென்டர்ல எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லேண்ட் பண்ணி நீட்டாக அழகா இதை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம குழந்தைங்க கிட்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா இந்த அனிமல்ஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி சூப்பராக வந்து இது ஃப்ரண்ட்ல வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க நின்று செல்ஃபி பாயிண்ட் மாதிரி போட்டோ எடுத்துக்கலாம், ஸோ வீடியோ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சூப்பராக இது வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.
நம்மளோட சஃபாரி ஃபார்ம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சென்ட் இருபத்தி மூணு சென்ட் அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் லேண்ட் வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு ஃபார்ம் லேண்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டாக வந்து farmhouse வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நாம நின்றுட்டு இருக்கிறது வந்து சஃபாரி ஃபார்ம்ஸ் ஃபேஸ் ஒன்ல ஒரு ஃப்ரண்ட்லேயே வந்து ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸ்க்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கிறோம். இந்த ஹவுஸ் வந்து எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி இருக்கு உள்ள அப்படிங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த வீட்டோட எக்ஸ்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து நேச்சுரல் ஸ்டோன், அதாவது பூமியிலிருந்தே உடச்ச கருங்கல்லில் வந்து கட்டியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியன் ஓடு, அதாவது கேரளா டைப் ஓடு கட்டி அதுக்கு மேலே வந்து பேராபெட் வால் வந்து கட்டி அது மேலே பார்டர்ஸ் எல்லாம் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வால்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாம் வந்து உட்டன், மெயின் டோர் எல்லாம் உட்டன்லேயே வந்து டீக் மெட்டீரியலே போட்டு அதோடைய பார்டர் எல்லாம் வந்து சூப்பராக ஒரு நேச்சுரலாக நேச்சுரலான ஏரியாவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வந்து உங்களுக்கு எக்ஸ்டீரியர் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எல் ஷேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சடி ஹைட்டுக்கு வந்து உங்களுக்கு சிட் அவுட் ஏரியா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. அதில் இப்போ ஃப்ரண்ட்ல அந்த பார்டர்ஸ் வந்து அந்த ரோலிங் பார்டர்ஸ், இந்த ரோலிங் பார்டர்ஸ் வந்து சூப்பராக இருக்கு. அதே மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாமே நேச்சுரல் ஸ்டோனு, அந்த சிட் அவுட் ஏரியா எல்லாமே வந்து உங்களுக்கு நேச்சுரல் ஸ்டோன் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஈவினிங் டைம்ல வந்து ஃப்ரண்ட்ல உட்காந்துட்டு இந்த நேச்சுரல் எல்லாம் நீங்கள் வியூ பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்து டீ காஃபி சாப்பிடலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து எக்ஸ்டீரியர் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல கார் பார்க்கிங் ஏரியா வந்து ஒரு எம்எஸ் ஸ்டீல் ஸ்ட்ரக்சர்ல சூப்பராக போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து வெயில் மழையெல்லாம் படாத மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டீலில் வந்து ஷீட் வந்துரு. அதுக்கு கீழே நீங்கள் வந்து கார் வந்து பார்க் பண்ணிக்கலாம். இந்த இருபத்தி மூணு சென்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மகாக்கனி மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் பண்ணி தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக ஏதாவது வந்து பழங்கள் தரக்கூடிய மரங்கள்லாம் வைக்கணும், மாங்காய் மரம், கொய்யா மரம், மாதுளை, இந்த மாதிரி எதெல்லாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்க அதெல்லாமே இவங்க கஸ்டமைஸ்டாக வச்சு கொடுக்குறாங்க வச்சு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் ரூம் சைசஸ், இன்டீரியர் எல்லாம் எப்படி பண்ணியிருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்றாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு farmhouse அப்படிங்கிறனால இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஏரியாலேயே வந்து லிவிங் ப்ளஸ் கிச்சனாக வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஏரியா ஃப்ளோரிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரல் டைப்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஆன்டி ஸ்கிட் ஆகாத மாதிரி உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஃபோர் பை டூ சைஸ்ல வந்து உங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிம்னி, கிச்சன் இன்டீரியர்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு உள்ள என்ட்ரானோடனே லிவிங் வித் கிச்சன் மாதிரி உங்களுக்கு, ஏன்னா ஃபார்ம் ஹவுஸ்ங்கிற போது அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்குங்கனால அது மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியாலே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய டோர் வந்து கொடுத்துருக்காங்க வித் ஃப்ரெஞ்ச் விண்டோவோட. இதை நீங்க ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அப்படியே வந்து வெளியே வந்து போய்க்கலாம். வெளியே வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த ஏரியாவில் ஒரு சிட் அவுட், நார்த் சைடு, வீட்டோட நார்த் சைடு வந்து ஒரு சிட் அவுட் ஏரியா கொடுத்துட்றாங்க. இதுல ரிலாக்ஸேஷன் சேர் எல்லாம் கொடுத்துருக்கு.
ஸோ இப்படி ஹாயாக படுத்துட்டு நீங்கள் வந்து அப்படியே நேச்சுரலாக வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கெனோப்பி இருக்குது. அதாவது ஈவினிங் டைமில் கெனோப்பி ஓப்பன் பண்ணி கெனோப்பி கீழே நீங்கள் உட்காந்துக்கலாம். அதே மாதிரி ஊஞ்சலோட ஊஞ்சலோட ஆடுற மாதிரி சேர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு இந்த மெட்டீரியலோட எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்து முப்பது லட்ச ரூபா தான். உள்ளே பண்ணிக்கிற இன்டீரியரு, இந்த சேரு, அந்த ரிலாக்ஷன் சேரு, இந்த கெனோப்பி, சிட் அவுட்டு, இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து முப்பது லட்ச ரூபா தான். ஸோ ஆப்போசிட்டில் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு ஹில்ஸு. ஸோ இப்போ லிவிங் பார்த்தாச்சு, லிவிங் வித் கிச்சன் பார்த்தாச்சு. ஸோ இந்த வீட்டோடைய வாலில் இந்த ஃபர்னிச்சர் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு தே எந்த மாதிரி வந்து அவுட்லுக் வருமோ அது மாதிரி செலக்டிவாக போட்டிருக்காங்க. ஃபால் சீலிங்கு, சீலிங் ஃபேனு எல்லாமே வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியாலேருந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெட்ரூம் பெரிய பெட்ரூம் உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து இதுலேயே ஃபால் சீலிங்கு, டிவி யூனிட்டு, ரெண்டு நல்ல உட்டன் விண்டோஸ், மே மேலே அதே மாதிரி வந்து வார்ட்ரோபு, காட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு queen type cot, side table, ஃபா லேம்ப்பு எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடுது. ஏசி வந்துடுது உங்களுக்கு. ஸோ ஒரு லிவிங் வித் பெட்ரூம் மாதிரி ஒரு பெரிய பெட்ரூமு அட்டகாசமாக வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டோரு, டோர் ஷட்டரு, அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஹார்ட்வேர்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே வந்து ஒரு farmhouse வைப் கிடைக்கிற மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு டீ குட்டு மெட்டீரியலை போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்டர் ஃபினிஷிங் பண்ணியிருக்கு. பெயிண்டிங்கு கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா மில்கி ஒயிட் வந்து கொடுத்து சூப்பராக இருக்குது அது பார்க்குறக்கு. ஸோ இந்த பெட்ரூம் ஒட்டியே வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது உங்களுக்கு. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் வாஷ் பேஷனு, வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் வந்து ஐவரி நேச்சுரல் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்க்கே வந்து பார்த்தீங்கன்னா உட்டன்ல டபுள் டோர் கொடுத்துருக்கு உங்களுக்கு. டபுள் டோர் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பாத்ரூம் உங்களுக்கு. கம்ப்ளீட் சீலிங் வரைக்குமே வந்து எல்லாமே டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஸோ ஷவரு, ஹெல்த் வாஷெட்டு எல்லாமே பிராண்டட் ஐட்டம் போட்டிருக்கு உங்களுக்கு. ஸோ பாத்ரூம் அதே மாதிரி வாட்டர் ஹீட்டர் எல்லாமே வந்துருது. இந்த கம்ப்ளீட் உங்களுக்கு இந்த வீட்டில் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கம்ப்ளீட் இன்டீரியர், இந்த ஃபினிஷிங்கோட இந்த ஃபர்னிச்சரு, இது ஃபினிஷிங்கோட இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டரை சென்ட் இடத்துல. இதோட பட்ஜெட் வந்து முப்பது லட்ச ரூபா வருது. இந்த வீட்டுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கெல்லாம் வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட் கிடையாது, கஸ்டமைஸ்டு ரேட்டு, பேக்கேஜாக பேசிடுறாங்க. முப்பது லட்சம், முப்பத்தஞ்சு லட்சம், நாற்பது லட்சம்னு வீட்டுக்கு மட்டும் பேசிடுறாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா வருது. ஸோ நல்ல ஒரு வென்டிலேஷன் விட்டு கம்ப்ளீட் எல்லாம் வந்து வுட்டன் டைப்ல ஃபினிஷிங் பண்ணி பார்க்கறக்கே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ்னா அது ஃபார்ம் ஹவுஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ சுற்றி கம்ப்ளீட் ஹில்ஸு, வெளியே சிட் அவுட் ஏரியா. நீங்கள் ஈவினிங் டைம், மார்னிங் டைம் எல்லாம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் மெடிடேட் பண்ணலாம். அப்படியே வந்து நேச்சரை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு டீ காஃபி சாப்பிட்லாம்.
ரெய்னி டைமில் அப்படியே பீஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து ரெய்னி டைமில் என்ஜாய் பண்ணலாம் இந்த இடத்துல இருந்து. ஸோ ரொம்பவே பார்க்குறக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு கிளியராக சொல்லிவிட்டு அடுத்து ஜிம்மு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபார்ம் ஹவுஸில் கட்டிட்டு இருந்த வீட்டை பற்றி பார்த்தோம். அந்த வீட்டுக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் நம்ம ஜிம்மு. ஜிம்முக்கு முன்னாடி தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இந்த சஃபாரி ஃபார்மில் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த எல்லா விஷயங்களுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு நேச்சுரலான சரௌண்டிங்கில் என்விரான்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து ஒரு ஃபார்மிங் பண்ணி ஒரு farmhouse கட்டி என்ஜாய் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வேறு லெவலுங்க. நிறைய பேர் வந்து நம்ம லைஃப்பில் வந்து ரன்னிங் லைஃப்பில் வந்து மூவ் ஆகிட்டு இருப்போம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு காலையில் எழுந்திரிச்சா ஒர்க்கு ஆஃபீஸ்ன்னு சொல்லி நல்லா ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்லலாம் கூட நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். ஒரு மந்த்லி ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்து என்ஜாய் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அது உண்மையாகவே ஒரு பெரிய கிஃப்ட்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்குது இந்த என்விரான்மெண்ட்டு. இப்போ நம்ம ஜிம்முக்கு முன்னாடி இருக்கோம். ஜிம்முக்குள்ளே போய் அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, ஜிம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். இந்த ஜிம்மோட எக்ஸ்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு சர்க்கிள் டைப்ல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. கம்ப்ளீட் ஜிம்மோடைய அவுட்லுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் ஸ்டோனில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நேச்சுரல் டைப் டைல்ஸ் வந்து அதில் லே பண்ணி உள்ளே வந்து ஒரு சர்க்கிள் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதுக்கு வந்து கல்லுலேயே வந்து நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ எதுவுமே வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பே இல்லாமல் ஒரு நேச்சுரல் டைப்பாகவே வந்து கம்ப்ளீட்டாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி ஜிம்முக்குள்ளே வந்தால் சூப்பராக இருக்கு. இந்த இந்த ப்ராஜெக்ட்லேயே வந்து ஹைலைட்டான பாயிண்ட் என்னன்னா, நீங்க ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துருந்தாலும் ஹில்ஸை பார்க்கலாம், கேஃப்டேரியால உட்காந்துருந்தாலும் நீங்க வந்து ஹில்ஸை பார்க்கலாம், வீட்டுக்குள்ள இருந்தாலும் நீங்க ஹில்ஸை பார்க்கலாம், ஜிம்முக்கு வந்தாலும் நீங்க ஹில்ஸை பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஹில்ஸை பார்க்குற மாதிரி கம்ப்ளீட் எல்லாமே வந்து உங்களுக்கு டஃப் அண்ட் கிளாஸ் வந்து செட் பண்ணி சூப்பராக வந்து ஜிம்மை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய பேசிக் எல்லா திங்ஸுமே வந்து பக்காவாக அரைவல் பண்ணி வந்து வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து ஒரு ஒரு ஃபார்ம் லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வீடு இங்கே ஒரு farmhouse கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு நீங்கள் monthly twice or three times weekend டேஸ்லாம் வர்றபோது நீங்கள் ஜிம்மு எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன் வாங்க. வந்து இந்த சஃபாரி ஃபார்ம்ஸ் ப்ராஜெக்டை பற்றி டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். Gym, cafeteria, restaurant, farm house, farm land எல்லாமே பார்த்துருந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த ப்ராஜெக்டோடைய கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு கன்க்ளூஷன் கொடுத்துட்றேன். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஏக்கரில் டெவலப் பண்ணியிருக்கு. கம்ப்ளீட் ரெட் சாயில். உள்ளே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு டு அஞ்சு farmhouse வந்து இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க வாங்கின customers. Phase one, phase two, phase த்ரீன்னு போட்டிருக்காங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ரீசனபிளான டெவலப்மெண்ட்ல ரீசனபிளான ப்ரைஸில் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
ஸோ இது இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நீங்கள் காரமடை, மேட்டுப்பாளையம் எல்லாமே வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸில் ஈஸியாக ரீச் ஆயிடலாம். அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நீங்கள் கேரளா பாலக்காடு, மன்னார்காடு, அதே மாதிரி மஞ்சூர், ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி எல்லாமே நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ப்ராஜெக்ட்குள்ளே த்ரீ பேஸ் எலக்ட்ரிசிட்டி வந்து அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு ஃபார்ம் லேண்டுக்குமே நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் போர்வெல் போட்டுக்கலாம். இரநூறு அடியிலிருந்து முந்நூறு அடி வரைக்கும் உங்களுக்கு தண்ணி கிடைக்குது. இந்த ப்ராஜெக்டோடைய ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து மேட்டுப்பாளையம் வருது. இதோட மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா coimbatore மாவட்டம் வருது. இந்த ப்ராஜெக்ட் வந்து எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிமாதையனூர் அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வர்ற வழியில் எல்லாமே வந்து கம்ப்ளீட் வந்து அக்ரிகல்ச்சர் தான் நடந்துட்டு இருக்குது, ஃபார்மிங் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ராஜெக்டோடைய கான்செப்ட் வந்து வெறும் farmhouse கட்டி இடத்த பிரித்து விற்கிறது மட்டும் கிடையாது. இவங்களுடைய நோக்கம் ஒரு ஆப்பிரிக்கன் தீமில் கம்ப்ளீட் வந்து இந்த இருபத்தி மூணு சென்ட் இருபத்தி மூணு சென்ட்ல எல்லாருமே வந்து ஒரு வீடு கட்டி ஒரு ஃபார்மிங் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தீமில் தான் வந்து ஒரு நல்ல நோக்கத்தோட தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எதையுமே வந்து ஒரு வேக்கன் லேண்டை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வித்துட்டு போகணும் அப்படிங்கிற தீமில் இந்த டெவலப்பர் பண்ணல. ஸோ நல்ல ஒரு குட் தாட்டோட மரங்கள்லாம் வச்சு கொடுத்து farmhouse எல்லாம் வந்து கஸ்டமர் எந்த மாதிரி ஸ்டைலில் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கட்டி கொடுத்து நீட்டாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஒரு farmhouse அப்படின்னு மட்டும் கொடுக்காம அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளே வந்தால் என்னென்னலாம் நம்ம வந்து நம்மளுக்கு தேவை இருக்குமோ, ஒரு சிட்டி லைஃப்பில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் அதை விட்டு வெளியே வந்தால் நம்மளுக்கு என்னென்னலாம் தேவைப்படுமோ அதை எல்லாத்தையுமே வந்து யோசித்து ஒவ்வொரு கான்செப்டில் நீட்டாக பண்ணியிருக்காரு. கம்ப்ளீட் ரோடு எல்லாமே வந்து பேவர் பிளாக் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. ரோடு சைடு எல்லாமே கேப் வால் கட்டியிருக்காரு கருங்கல்ல. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ப்ராஜெக்ட் வந்து புக்கிங் ஆகி போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வீடு வந்து இப்போ லாஸ்ட்டாக பார்த்த வீடு வந்து முப்பது லட்ச ரூபா வருது. ரெண்டரை சென்ட் இடத்துல ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கு. ஸோ யாரா இருக்கலாம் இந்த சஃபாரி ஃபார்ம்ஸில் வந்து ஃபார்ம் அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் லேண்ட் வாங்கி அக்ரிகல்ச்சர் பண்ணணும், farmhouse கட்டணும்னு நினைக்கிறீங்களோ, வீக்கெண்ட் ஹோமாக யூஸ் பண்ணணும், மந்த்லி அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கேஷனலாக வந்துட்டு போகணும் அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த ப்ராஜெக்டை விசிட் பண்ணுங்கள். டீட்டெயில் எல்லாமே வாங்கிக்கிங்க. மீண்டும் இன்னொரு அருமையான ஃபார்ம் லேண்டு அக்ரிகல்ச்சர் லேண்டில் உங்களை சந்திக்கும் வரை நன்றியுடன் விடைபெறுவது உங்கள் சதீஷ்.